திரையுலக சார்ந்தவர்களே சாதனையாளர்களே படத்தின் தொழில்நுட்ப கலைஞரவர்களே இயக்குநர் அவர்களே இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோல் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே அனைவருக்கும் எனது நன்றி இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது திங்கட்கிழமை தான் நாங்கள் பதவியேற்றோம் ஏற்றோம் அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடை தான் அதனால் இந்த காலி நான் என் சிறந்த வணங்குகிறேன் இந்த காலியா நான் வந்து அறிவியல் தெரியாமல் கொஞ்சம் பேச மாட்டேன் அது என்னுடைய பழக்கம் நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம் அது வேற ஏன்னா உங்களுக்கு உரிமை இருக்கு இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின் அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர் மூணு வகையாக பிரிக்கிறாங்க ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க ஒன்று இங்கே இருந்தவங்க உன்ன கிழக்காசியானது வந்ததுன்னு மூணு பேருமே ஆஃப்ரிக்கிறாங்க அவங்க மூணு பேருக்கும் மரபுன்னு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு அதில் பின்னாடி வந்தது தான் நம்ம நம்ம சொல்றோம்ல பின்னாடி வந்தவங்க ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள் சொல்லுவாங்க அந்த ஆரியர்கள்லாம் பல அர்த்தங்கள் இருக்குது ஆரியர்னா அதை நம்ம வச்சுக்கிட்ட பேர் இந்த ஆரியங்கிறது வந்து பெர்சியால இந்த பேர் அது அதனால இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்கு அதில் முதல் தரவு காளி நம்ம வீடுகளில் பாத்தீங்கன்னா முன்னா நம்மளது முன்னோடிகள் பேர்ல பெரும்பாலும் வந்து காளியம்மா காளி ஆத்தாங்கிற சர்வ சாதாரணமாக இருக்கும் அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிக சிறப்பான பெற்றியை பெற வேண்டும் என்று அடுத்ததாக எனக்கு இப்போ விஜய சரி ஜாகுபார்தூர் சரி பல வேண்டுகோளை வைத்தார்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக நான் விநியோகத்துறையில் துறையில் தேர்தலில் எந்த பங்கு வகிக்கவில்லை இல்லை பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் என் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை இந்த வருஷம்தான் நான் அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள் இப்போ எடுத்தீங்கன்னா அவர் தருண்குமார் அதே மாதிரி துணைத்தலைவராக ஒருத்தர் வந்திருக்கார் அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டரில் டப்பிங் எடிட்டிங் ரீதி கார்டிங் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறார் ஒரு பெரும் மனிதர் பெரும் மணிகர் அவர் கூட இப்ப கூட சொல்லி தர யாருனாலும் நம்ம முன்பர்களோ தெரிஞ்சவனா சொல்லுங்க நான் வேலை கம்மியா பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன் இவர் பொருளாளராக வென்றார் அவர் துணைத் தலைவராக அதே மாதிரி நண்பு தம்பி நந்தகோபால் தொண்ணூத்தி ஆறு படம் எடுத்த ப்ரொடியூசர் அவர் எனக்கு இணைச் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தான் இருக்கிறோம் இந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன் நீங்க எல்லாம் படம் எடுக்கிறீங்க உண்மைதான் இன்னைக்கு டிஜிட்டல் வந்த பிறகு யார்னாலும் படம் எடுக்கலாம் ஒரு காலத்துல கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகையே வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது ஆனால் இன்று அப்படி இல்லை யாருனாலும் இப்போ இன்னைக்கு நிறைய டைரக்டர்கள்லாம் வெறும் ஷார்ட் பிலிம் எடுத்து வந்தவங்கலாம் இருக்கிறாங்க லெப்ட் ரைட்டு தெரியாதவங்களா இருக்கிறாங்க அதுல ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள் இதன் காலத்தின் யமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை ஏன்னா நாலு வெற்றி யாரும் வெற்றி கொடுக்குறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள் நீங்க என்னதான் நல்ல படம் எடுங்க அது உங்கள் சூழ்நிலையில் படம் ஓடாமல் போயிடலாம் அப்படி இருந்தால் நீங்கள் படபிடி போராட்டத்தான் செய்யணும் அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு உதாரணமாக இன்னைக்கு தம்பி விஜய் நடித்த படம் ஒரு அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு பெரிய ஓபனிங் அது நல்லா இருக்குதா நல்லாலியா எனக்கு தெரியாது ஆனால் பெரிய ஓப்பனிங் அது விஜய் மொழி தெரியும் அவர்கிட்ட பேர் டிக்கெட் கேட்குறாங்க இருக்க எப்பா விட்டா போதும் நாய் போச்சு எனக்கு ஏன்னா நாங்கள் இப்போ தான் பதவிக்கு வந்திருக்கிறோம் எல்லாத்தையும் தேர்தல டிக்கெட் ஒரு டிக்கெட் ஒன்று அவன் ஐயோ ஐயோ அப்பான்னு போனான் அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கிறது காரணம் அவர் ஜனங்கக்கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு கலந்துருக்கிறாரு ஆனால் அடுத்த அந்த நான் திங்கி மேலே அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பற்றி தான் தெரியும் அதனால் அந்த படத்தை நினச்சிக்கிட்டு நம்ம யாரும் பயந்து வேண்டாம் என்னை கேட்டால் சினிமா உலகம் நல்லா தான் இருக்குது நம்ம நல்லா இல்லை நம்ம சரியாக இல்லை சின்ன படங்கள் இப்போ வாழை எடுத்துக்கோங்க என் வாழைக்கு ஒரே ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மாரி செல்வராஜ் அடுத்து அந்த படம் நல்லா இருக்குதுன்னு பொது ஊடகங்களில் பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதாக கொடுத்தாங்க யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்ன கேட்டா ஒரு மூணு நாலு கோடி இருக்கலாம் நினைக்கிறேன் ஆனா இன்னைக்கு அவருக்கு அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கோடி கோடி கிடைக்கலாம் அவருக்கு எவ்வளவு பெரும் மாபெரும் மெச்சு அந்த படம் அதே மாதிரி உதாரணத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான் படம் நன்றாக இருந்ததுனாலே அது வசூல் சிகரத்தை தொட்டுது நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நம்மளே நினைச்சுக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும் ஒரு இளவயனை நான் படத்தில் கவித்தால் அவன் இளவயனை நானாக இருக்க வேண்டும் ஒரு நடிகையை அழகுமிக்க நடிகை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகரையும் இளைஞர்கள் விரும்புவார்கள் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதில் வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கும் நான் அசிங்கமான கதை கிட்ட யார்தான் நினைச்சிட்டு போயிடலாம் உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்துல நானே ஹீரோவான எனக்கு அப்போ நாற்பத்தி மூணு வயசு முதலிக்கெல்லாம் தெரியும் அந்த படத்துல ஒரே ஒரு ஆள் ஹீரோனா மோகினி தான் இப்போ நல்லா தெரிஞ்சாலும் நான் டெய்லி எல்லாருக்கும் தெரியும் அதுல மோகினி ஒரு இடத்துல கூட தொட்டு கூட சீன் எழுதலை ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி மூணு பண்ண எனக்கே இப்ப அது வந்து ஒரு அப்பயே ஒரு இன்சிடன்ட் அமைச்சு இருந்தது அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும் எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும் ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது டீச்சர் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம் யாருனாலும் நடிக்கலாம் ஆனா அதுக்காக நம்ம யோசி நடிக்கிறோம்ல அதே மாதிரி கதை நீங்க சுத்தி நீங்களே ரெண்டு பேரை வச்சுட்டு இந்த கதை சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு கைதட்டிட்டு போனோம்னா அது இப்போதைக்கு நல்லா இருக்கும் நாளை ஸ்க்ரீனில் போய் முத நாள் விழுந்த பிறகுதான் அது கதை உங்களுக்கு புரியும் ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்ல ஜனங்க எல்லாம் நூறு தேட்டர் போடு சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளிங்க சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்குறோம் இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து தெரியாமல் புரியாமல் இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வடவணியில் சுற்றிக்கிட்டு இருக்குது ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்மகிட்ட கேட்க மாட்டேன்றாங்க நம்ம வந்து அந்த நடைமுறையை நான் அவன் என்ன சொல்றான் கலை புலி சொல்லுவார் நீங்க வாங்கின நூறு தேட்டை எடுத்து கொடுக்குறேன் தேர்ட் எடுக்கிறேன் எப்படி ஓடுது பாருங்க போன நான் ஒன்றும் ஓடாது அவனால நூறு தேட்டை எடுக்க முடியாது சும்மா சொல்லுவாங்க நூறு தேட்டை எடுக்கிறேன்னு கியூபுக்கு காசு பேரு கியூபு கெட்டானா கெட்டது கூட நமக்கு தெரியாது ஏன்னா முதல் ஷோவே அதுல என்ன பண்றாங்கன்னா நான் நடக்கிற உண்மையை சொல்கிறேன் போய் அண்ணா போயா தேட்டருக்குள்ளோ இதெல்லாம் யாரையா பாப்பாச்சு பார்ப்பான் ஆனா பேரை போட்டுக்கிறான அப்படிமா கியூப்ல கெட்ட மாட்டாங்க நீங்க வந்து பார்ட்டி பாட்டி கேட்டா வரல அதை நான் இது பண்ணிட்டோன்னு சொல்லிடுங்க அது மாதிரி தான் நடக்குது அதுக்காகத்தான் நாங்க இப்போ ஒரு இதை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அது எப்படி பண்றது என்ன மாதிரி பண்றது பத்து தேர்வுக்கு மேல ரிலீஸ் பண்ணக்கூடாது சின்ன படத்தை திட்டிசேங்கர் பட்டத்தில் நல்லா ஓடிச்சுன்னா இங்கே பாருங்க ஒன்று மட்டும் நினச்சிங்க சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தேட்டர்லேயே போட மாட்டான் விஜய்னா அதுதான் போடுவேம்மா தகப்பன் எடுத்தாலும் பையன் ஓனாக தெரியுது போப்பா உன் படத்தில் எவன் ஏன் பார்ப்பான் அப்படின்டுவான் அவன் விஜய் படத்துக்கு தான் போடுவான் அதனால இது எல்லா தேட்டருக்காரங்களும் ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ஏன் ஆளுங்கற இடத்துல போய் நான் என்ன கையில் இருந்து காசு போட்டு ஏசிக்கிட்டு நான் ஏன் கையில் இருந்து போடணும் அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சிருக்கிறோம் இப்போ பொதுவா ஐம்பது டிக்கெட் வாங்க சொல்றாங்க மல்டிபிளக்ஸ்ல சார் ஒரு ஷோ படம் நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை ஷோ போட்டாங்க ஒரு ஷோ தான் போட்டாங்க முத ஒவ்வொரு தேர்ட்டர் ஒரு ஷோ நல்லா இருக்க பண்ணால் ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு தேட்டருக்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பத்தி இங்க அவ்வளவு பண்ண போடுறான்னு போட்டு ஏத்திக்கிட்டே போவான் கியூப கெட்டுங்க கியூ போட்டு ஊரு பூரா ஒரு ஐநூறு தேர்ட்ல உங்க படம் ஓடும் அவசரப்பட்டு நீங்க போய் பெரிய பள்ளத்தில் ஊர் கூடாது போற வழியில பாருங்கன்னா ஒரு வழியில பார்த்த பயங்கரமான பள்ளம் இருக்கிறது இந்த வச்சிருக்காங்க பக்கத்துல யாரும் இது இந்த விநியோக சம்பளங்களை இறந்தும் அது ஒரு பயங்கரமான பள்ளம் அதை இறங்கும் போது அதை நீங்க பார்த்து இறங்கணும் யோசிச்சு இறங்கணும் யாரோ கட்டவங்கெல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது அதை அதை தீர்ப்பதற்காக முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்பு கூட சங்கம் கூட எல்லாம் ரெடி பண்ணிங்கோம் ரெடி பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கேட்போம் யார வச்சு அட்வைஸ் பண்ணுங்கள் அப்படி வந்தால் அதுலேயும் நிறையா இருக்குது சார் எடுத்த உடனே எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது ஏன்னால் நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் இல்லாட்டி தியேட்டர் ஒரு தப்பான படத்தை எடுத்துட்டோம்மா என் சார் உங்களுக்கு வேலையிலையா சார் ஏன் சார் எங்கள் உயிர் உயிரை அந்த படத்துக்கு கொஞ்ச நாள் தரம் இருக்கணும் உங்களுக்கு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும் அது வந்து மேக்கிங் எதிர்பார்க்கலை அவர் கூட அதை பேசும்போது சார் நான் சொன்னால் அவரும் ஆமாம் சார் கரெக்ட் தான் நாங்கள் நீங்கள் மீட்டிங் இன்னைக்கு கூட நடந்தது மேக்கிங்கை பற்றி சின்ன பிள்ளத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது கண்டன்ட்டு நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க எப்படி நடிச்சிருக்கீங்க காமெடியாக காலெல்லாம் சோகமா ஏதோ ஒன்று கரெக்டாக இருந்தால் அந்த கண்டென்ட்டு முதலும் நடுவும் முடிவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும் அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறோம் அதுவும் எப்படின்னா எல்லா தேருங்காலும் படம் போட மானம் சார் மல்டிப்ளெக்ஸில் தான் வந்து சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா சரி ஒரு தேட்ரா எது பணமா நல்லா இருக்குதா சார் ரைட்டு ஓகே சார் ஒரு ஐம்பது டிக்கெட் வாங்கிக்கோங்க இரநூறுவானா பத்தாயிரம் ரூபா ஆச்சு ஒரு ஷோவுக்கு பத்தாயிரம் ரூபா நீங்கள் கெட்டணும் அப்போ தான் கொடுப்பான் அவன் கேட்கல நியாயம் இருக்குல்ல ஆளே இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய தேட்டரு மல்டிப்ளெக்ஸில் எவ்வளவு நிர்வாக செலவு எத்தனை பேர் பண்ணிக்கலாம் என்ன ஏசி பில்லு அதெல்லாம் பார்ப்பாங்க நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமாக கேட்டு ஒரு இருபத்தஞ்சி டிக்கெட்டு ஒரு ஷோக்கு இரு அதில் வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் இப்போ உங்களுக்கும் அந்த ஷேரில் பாதி வரும்ல அதில் என்ன வருதோ அதில் பாதி பின்னாடி உங்களுக்கு நாற்பது பெர்சன்ட் போட்டுக்கணுமா பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிப்ளெக்ஸில் வந்து இன்றைக்கி அவர் கூட தலையிட்டு ஒன்று பேசினார் அவங்க ஃப்ரெண்டுக்காக பேசினார் மல்டிப்ளெக்ஸ்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தானேங்க ம் பிவிஆர்லாம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இப்போ இந்த படத்துக்கே

நம்ம படம் ஓடு சார் நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது உங்க படத்தை பாக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டான் அதை பத்தி பேசுறதுக்கும் ஆள் இருக்க மாட்டான் இந்த படம் நல்லா இருக்கணும் அந்த பேசி பத்தி பேசுறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணால்தான் நடக்கும் இல்லாட்டி வந்து இல்ல அப்படி பண்ணா அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க தவறுகள் நிறைய நடக்குதுங்க சொன்ன மாதிரி தவறுகள் பிடிங்கி தின்னுகிட்டு இருக்கிறாங்க

கரை பண்ணி எடுப்போம் அதுக்கு ஒரு குழு வச்சுருக்கணும் அந்த படத்தை பார்ப்பாங்க ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் பழி நம்ம சங்கமோ சங்கத்தில் தொழில் பண்ணக்கூடாது வியாபாரம் பண்ணக்கூடாது இப்போ அவர் இருக்கிறாரு அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு இல்லை படம் நல்லா இருக்குதா சரி சார் நீங்கள் கணக்கு கரெக்டாக இருக்கும் தேட்ரு உங்களுக்கெல்லாம் தேர்வு கொடுக்க மாட்டான் சங்கத்திலேருந்து எடுத்தால் மல்டிப்ளெக்ஸில் கூட ஒவ்வொரு ஷோ வாங்கிடுவோம் அது அவர் பொறுப்பேற்றுக்கிறார் நான் அதுக்கு மேலே சொல்லுவேன் அவங்களால முடியலைன்னா நான் கடைசியாக நான் சொல்லுவேன் அது பல வழிகளில் இருக்கு அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம் அத்தகைய முயற்சி வென்றால் அது ஒரு காலியாட்டம் மாதிரி அமைச்சு நாங்கள் நன்றி வாழ்க்கை எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற அத்தனை வணக்கம் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆகுது அப்பா வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்காரு இப்போ தான் என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது பொருளாளராக ஃபஸ்ட் டைம் தான் நிற்கிறேன் ஆனால் ஜெயிச்சிட்டு கல் கலைப்பொலி அதாவது கலைப்பொழி சார் சார்பாக அவங்க டீமில் இருந்து ஜெயிச்சிட்டேன் இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம் நிறைய சின்ன சின்ன படங்கள் எவனோ எடுத்துகிட்டு இன்ன வரைக்கும் பண்ணுறது இல்லை ஆனால் நாங்கள் நேற்று முன்னாள் நேற்று கூட மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சின்ன படங்கள் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள் நாங்கள் அது முயற்சி எடுத்துட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் எந்த தேட்டருக்கும் பேசணுன்னா நாங்கள் எங்கள் சங்கம் மூலியமாக பேசுவோம் சார் கலைக்குள்ளி சார் பேசுவார் போஸ்டரு பேனரு என்னென்ன ஸ்டார்ட் டு எண்ட் என்ன பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம் ஆனால் படம் வெளியில் வரணும் அதுதான் எங்களோட நோக்கம் தேங்க்யூ